மாப்பிள்ளை சம்பா நெல்லுக்கும் தூய மல்லி நெல்லுக்கும் கல்யாணமாம் கல்யாணம், நல்ல பாரம்பரிய கல்யாணம். அட மாப்பிள்ளை சம்பா நெல்லுக்கும் தூய மல்லி நெல்லுக்கும் கல்யாணமா கல்யாணம், நல்ல பாரம்பரிய கல்யாணம், நல்ல பாரம்பரிய கல்யாணம். மணக்கோல பந்தலிலே கூட வாழ கட்டியிருக்கு, மணக்கோல பந்தலிலே கூட வாழ கட்டியிருக்கு. மனம் பார்க்க வந்தாருக்கு கிச்சிலி சம்பா சோறு இருக்கு, மனம் பார்க்க வந்தாருக்கு கிச்சிலி சம்பா சோறு இருக்கு. அட மாப்பிள்ளை சம்பா நெல்லுக்கும் தூயம் மல்லி நெல்லுக்கும் கல்யாணமா கல்யாணம், நல்ல பாரம்பரிய கல்யாணம். வாடஞ்சம்பா வாசல் நின்று வணக்கம் சொல்லி அழைத்தது, வாடஞ்சம்பா வாசல் நின்று வணக்கம் சொல்லி அழைத்தது. கப்ப சம்பா கலிய சம்பா சாப்பாடு போட்டது, கப்ப சம்பா கலிய சம்பா சாப்பாடு போட்டது. தங்க சம்பா நீல சம்பா தங்க நகை தந்தது, தங்க சம்பா நீல சம்பா தங்க நகை தந்தது. சீரக சம்பா சேலம் சம்பா சீர்வரிசை தந்தது, சீர்வரிசை தந்தது. அட மாப்பிள்ளை சம்பா நெல்லுக்கும் தூயம் மல்லி நெல்லுக்கும் கல்யாணமா கல்யாணம், நல்ல பாரம்பரிய கல்யாணம், நல்ல பாரம்பரிய கல்யாணம். செங்கல்பட்டு சிறுமணி ஜில்லு ஜில்லு வைகுண்டா, செங்கல்பட்டு சிறுமணி ஜில்லு ஜில்லு வைகுண்டா. புழுதி சம்பா குரங்கு சம்பா குதிரவல் சம்பா, புழுதி சம்பா குரங்கு சம்பா குதிரவல் சம்பா. சம்பா சம்பா மோசனும் சம்பா சம்பா மோசனும். கார் சம்பா காட்டு சம்பா கார்த்திகை சம்பா, கார் சம்பா காட்டு சம்பா கார்த்திகை சம்பா. சன்ன சம்பா ஒன்று சம்பா அறுபத சம்பா. சன்.